நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
செம்மறியாட்டு தோலுக்குள் இருக்கும் புலி போன்ற மற்றவர்களைப் போலல்லாமல் நாங்கள் ஒருபோதும் எங்கள் நோக்கங்களை மறைக்கவில்லை என்கிறார் நாமல் ராஜபக்ச. மதுபோதையில் பாடசாலை பஸ்ஸை செலுத்திய பஸ் சாரதி கைது. நபரொருவரின் மனைவியுடன் தகாத உறவு, இரண்டு பேரை கடத்தி வெட்டி காயப்படுத்திய சந்தேக நபர்கள் கைது. மாடுகளை திருடி லொரியில் கடத்திச் சென்ற சந்தேக நபர் கைது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பாதாள உலக நடவடிக்கைகளை தடுக்க பயன்படுத்தாது என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் கூறியதைத் தொடர்ந்து வடக்கு மற்றும் தெற்கைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு எதிராக முகப்புத்த பதிவுகளுக்காக பயங்கரவாத தடைச்சட்டம் பயன்படுத்தப்பட்ட சம்பவத்தை குறிப்பிட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்கத்தின் இரட்டை நிலைப்பாட்டை விமர்சித்தார். பாதாள உலக நடவடிக்கைகளை தடுக்க பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று தீர்மானித்தால் வடக்கு மற்றும் தெற்கைச் சேர்ந்த இளைஞர்களின் முகநூல் பதிவுகள் மற்றும் சிறிய குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயன்படுத்துவது நியாயமா என்று அவர் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பினார். குருநாகல் குளியாப்பிட்டி பிரதேசத்தில் மது போதையில் பாடசாலை பஸ்ஸை செலுத்தியதாக கூறப்படும் பஸ் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் தனியார் பஸ் ஒன்று கவனக்குறைவாக பயணிப்பதாக குளியாப்பிட்டி போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. பின்னர் போலீஸ் அதிகாரிகள் சிலர் இணைந்து குறித்த பஸ்ஸை சோதனையிட்ட பொழுது சாரதி மதுபோதையில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து முப்பத்தேழு வயதுடைய குறித்த பஸ் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் பஸ்ஸில் பயணித்த பாடசாலை மாணவர்களை ஏனைய வாகனங்கள் மூலம் பாதுகாப்பாக வீடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் இது தொடர்பில் குளியாப்பிட்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டு பேரை கடத்தி காட்டுப்பகுதியில் உள்ள ஒரு பாறைக்கு அருகில் கொண்டு சென்று கொடூரமாக வெட்டி அவர்களை படுகாயப்படுத்தி பின்னர் தப்பிச் சென்ற இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாத்தளை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். மாத்தளை ஒவிலிகந்தை அங்கும்புரை வீதியில் உள்ள காட்டுப்பகுதிக்கே இவ்வாறு அழைத்துச் சென்று கொடூரமான முறையில் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் இறந்துவிட்டதாக நம்பி தப்பியோடி பியகம மற்றும் லக்கலை பகுதிகளில் மறைந்திருந்த சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கொரியாவில் வசிக்கும் ஒருவரின் மனைவியுடனான தகாத உறவின் காரணமாக ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கடத்தல் மற்றும் சித்திரவதை மேற்கொள்ளப்பட்டதாக ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாத்தளை நகரைச் சேர்ந்த சிகை அலங்காரம் செய்யும் இருவர் கடத்தப்பட்டு கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டதாகவும் அவர்கள் மாத்தளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ராகமை பகுதியில் உள்ள ஒருவருக்கு சொந்தமான வாடகை வாகனம் ஒன்று குறித்த இருவரையும் கடத்த பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் லக்கலை பகுதியைச் சேர்ந்த டிப்பர் வாகனத்தின் சாரதி என்பது தெரிய வந்துள்ளது. களுத்துறை புலத்சிங்கள பகுதியில் மாடுகளை திருடி லொரியொன்றில் கடத்திச் சென்ற சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். புலத்சிங்கள போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புலத்சிங்கள போலீஸ் ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நடத்திய சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ஹல்வத்துறை பகுதியைச் சேர்ந்த ஒருவரிடமிருந்து லொரியொன்றை வாடகைக்கு எடுத்து திருடிய மாடுகளை கடத்திச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
விளையாட்டுச் செய்திகள். இன்றைய விளையாட்டுச் செய்தி பகுதியில் வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி சம்பந்தமான செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கருவப்பங்கேணி மட்டக்களப்பு விபுலானந்தா கல்லூரியின் வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி செவ்வாய்க்கிழமை இருபத்து ஐந்தாம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு திகதியில் கருவப்பங்கேணி மட்டக்களப்பு விபுலானந்தா கல்லூரியின் அதிபர் திரு சானா கணேசமூர்த்தி அவர்கள் தலைமை தாங்குகிறார். பிரதம அதிதியாக திருமதி சாவண்ணா ரவிராஜா, வலயக்கல்வி பணிப்பாளர், வலயக்கல்வி அலுவலகம் மட்டக்களப்பு அவர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
பதினைந்து விக்னேஷ்குமார் சோழன் இல்லம் எஸ் நியான்சன் சோழன் இல்லம் முன்னூற்றி பதினாறு இலக்கம். ஆகவே இவர் இந்த
நிகழ்வில் நாங்கள் உற்சாகப்படுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன எடுத்து ஓடுதுகளா?